தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேடம், இன்னைக்கு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ரோட்ல நாய் செத்து போனா நான் தான் காரணம், தமிழ்நாட்டுல விவசாயம் பண்ணா சரி, நான் விவசாயம் பண்றேன் நிம்மதியா விட்டுருங்கன்னா தனி கட்சிங்கிறீங்க, நான் விவசாயம் பண்றதையும் நம்ப மாட்டீங்க. அதனால நான் என்னதான் செய்யறது நீங்களே சொல்லுங்க. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எது நடந்தாலும் நான் தான் குற்றவாளி என்று எதிர்க்கட்சி நண்பர்கள் சொன்னா நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்க? மேடம், இன்னைக்கு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ரோட்ல நாய் செத்து போனா நான் தான் காரணம், தமிழ்நாட்டுல விவசாயம் பண்ணா சரி, நான் விவசாயம் பண்றேன் நிம்மதியா விட்டுருங்கன்னா தனி கட்சிங்கிறீங்க, நான் விவசாயம் பண்றதையும் நம்ப மாட்டீங்க. அதனால நான் என்னதான் செய்யறது நீங்களே சொல்லுங்க. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எது நடந்தாலும் நான் தான் குற்றவாளி என்று எதிர்க்கட்சி நண்பர்கள் சொன்னா நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்க?